உலகத்தில் இருக்கிற அனைத்து பெண்களுக்கும் ஒரு சல்யூட்டுங்க. பாருங்க, என் மனைவி எவ்வளோ துணிங்க துவைக்கிறது அவங்க சொந்த கையால். கை கை வலிக்காதா? ஆ? என் பேண்ட்டு, என் டவல், என் குழந்தையோட டிஷர்ட்ஸ் எல்லாமே எங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கும். ஆ? எவ்வளோ பாவமாக இருக்குது தெரியுமா? வாஷிங் மிஷின் இருந்தும் அவங்க கையில் தான் வாஷ் பண்ணுறாங்க. ஏன்னா அப்போ தானே ஏதாவது ஃபைட்டு அண்ட் அந்த மாதிரி என்ன வரும்போது வாஷிங் மிஷின் இருந்தும் உனக்கு கையில் துவைச்சு போடுறடா துணி, நன்றி கெட்ட நாயேன்னு என்னை கேட்க முடியும்ல. அது அவங்களுக்கு ஒரு நல்ல opportunity and point of views ஒன்று கிடைக்கும் அவங்களுக்கு. இருந்தாலும் பெண்களுக்கு சல்யூட் கண்டிப்பாக அடிச்சே தீர வேண்டும். என்னங்க சாதாரண விஷயமாங்க? பார்ட் டைம் ஜாப் மாதிரி உட்காந்து சின்ன சின்னதாக அங்கங்கே பேசி குடும்பத்தை கலைக்கிறதுல அவங்கள அடிச்சிக்க முடியாது தெரியுமா? ஆ, அது சாதாரண விஷயம் இல்லை. நாங்கள் ஆண்களும் கலைப்போம், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் பெண்கள் கலைக்கும் போது அதில் ஒரு மகத்துவம் இருக்கும், நம் அன்றாட வாழ்க்கைக்கு ஒரு பயனுள்ளதாக அமையும் தெரியுமா? ஸோ பெண்கள் எந்த உதவியாக இருந்தாலும் எனக்கு கேளு.